தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். வீரியம் தான் முக்கியம் அப்படின்னா காரியம் நடைபெறாது. அப்ப என்ன சார் எதுவுமே பண்ணாம ஏத்துக்கிட்டு போனோமானா அது இல்லை. பின்னாடி நம்ம பார்க்கிறோம் வாங்க. பலமுள்ளவனால் கோபப்பட்டவனும் நிந்திக்கப்பட்டவனும் அடிக்கப்பட்டவனும் கோபத்தை பொறுத்து கொண்டால் எல்லாவற்றையும் அடைகிறான் அப்படின்றாரு யுதிஷ்டர். இப்போ இந்த செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் நல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என் அப்படின்ற குறள். நம்ம கோபம் எங்கெங்கெல்லாம் செல்லுபடி ஆகுமோ அந்த இடத்துல நம்ம கோபத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அதாவது இப்போ ஆண்களா இருந்தா அப்படின்னா பொதுவா எங்க கோபத்தை காமிப்பாங்க? மனைவி மேல. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் நடக்காது. மனைவி தான் வந்து கணவன் மேல கோபத்தை நிறைய காட்டுறாங்க. அது நங்குன்னு வைக்கிறது டம்ளரை அப்படிலாம் நம்ம நிறைய படிக்கிறோம். அப்போ வீட்டில் பிரச்சனைனா உடனே ஆஃபீஸில் போயிட்டு தனக்கு கீழே இருக்கவங்ககிட்ட, இவன் தான் வந்து ஒரு கிளாஸ் த்ரீயாக இருந்தாலும் ரைட், அதுக்கப்புறம் அவனுக்கு கீழே இருக்கவங்க மேலே, பக்கத்தில் இருக்கவங்க மேலே இப்படிலாம் கோபத்தை காட்டுறது. ஏன்னா அது மட்டும்தான் செல்லும். அதிகாரிகிட்ட போயிட்டு என்ன இது மாதிரிலாம் கேட்க முடியுமா? அது செல்லாத இடம். செல்லுகின்ற இடம்னா நமக்கு சமமானவர்கள், நமக்கு வந்து கீழே இருப்பவர்கள், அங்கதான் இந்த கோபம் செல்லும். அந்த இடத்துல உன்னுடைய கோபத்தை அடக்குன்றார் வள்ளுவர். அப்ப மற்ற இடத்துல உனக்கு மேல இருக்க இடத்துல அடக்கினா என்ன, அடக்காட்டா என்ன? ஏன்னா உனக்கே நல்லா தெரியும், அங்க அடக்காம போயிட்டு கோவப்பட்டோம்னா அடுத்த நாளே சீட்டு டர் அப்படின்னு. அதனால அங்கெல்லாம் வாயே திறக்க மாட்டோம். என்ன சொன்னாலும் தலையாட்டின்னு ஆ சரி சார் சரி சார் அப்படின்னு வந்துருவோம். அந்த சொல்றாரு, பலம் உள்ளவனால், இது வந்து செல்லாத இடம் அப்படின்னு வச்சுக்கணும். நமக்கு மேல ஒருத்தர் இருக்காரு, அந்த ஆளால அவன் வந்து நம்ம மேல கோச்சிக்கிறான், நிந்திக்கிறான், அடிக்கிறான் அப்படின்னும் போது பதிலுக்கு நாமும் கோபப்படக்கூடாது. கோபத்தை அடக்குகின்றவனுக்கு எல்லாம் கைவரும் அப்படின்றாரு. சார் அப்ப என்ன கோபமே படக்கூடாதா அப்படின்னா ஒரு சின்ன சட்டில் டிஃபரன்ஸ் இருக்குது. அதை நான் பின்னாடி விளக்குறேன் நண்பர்களே. இப்போ கடைசியா யுதிஷ்டிரர் சொல்றார், இப்படிப்பட்ட கோபத்தை நான் விருத்தி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றிய திரௌபதி, இது நியாயமா? இப்படி எல்லாராலும் சான்றோர்களால், பண்டிதர்களால், கற்றவர்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட கோபத்தை நான் வந்து விருத்தி செய்யணும், அதை வந்து கோபத்தை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றிய, இது சரியா? அதனால தான் நான் கோபத்தை விட்டேன் அப்படின்றாரு. இப்ப இதெல்லாம் கேட்கும்போது ஆமா யுதிஷ்டிரர் சொல்றது நியாயம்தான், கோபத்தால இவ்வளோ தீமைகள் இருக்கு அப்படின் போது எதுக்கு கோவப்படணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரீங்களா? சரி, இப்போ இதுக்கு வந்து திரௌபதி பதில் சொல்றா. நீங்க ஆளத்தக்கதும், யார் யுதிஷ்டிரர் சொல்றா, உங்களுடைய தகப்பன் பாட்டன் வழியாக வந்த இந்த ராஜ்யத்துல உங்களுக்கு என்ன உங்க கருத்து மாறிடுச்சு போல இருக்கு. ஒவ்வொரு பிறவியிலையும் அந்த வெவ்வேறான போகிய வஸ்துக்கள் அவர்களுடைய கர்ம பலன்களால் கிடைக்கின்றது. போக்கியம் அப்படின்னா உங்களுக்குலாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து இந்த வீடுகள் வாடகைக்கு போகிறது அப்படின்னா ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று மாச வாடகை, இன்னொன்று வந்து அந்த லீஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்படி சொன்னாதான் புரியும். இதை வந்து போக்கியம்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அது வந்து பெந்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. போக்கியம் அப்படின்னா அனுபவித்து ஆண்டு கொள்ளும் உரிமை. இப்போ என்ன பண்ணணும், ஒரு வீடு இப்போ மாதம் பாஞ்சாயிரம் ரூபா வாடகை அப்படின்னா அதுக்கு பதிலாக அது அந்த ஏரியாவை பொறுத்து வீட்டை பொறுத்து ஒரு மூணு லட்சம். சரி, இதை வந்து நீங்கள் அவங்க கிட்ட டெபாசிட்டாக கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் அந்த வீட்டில் இருக்கலாம், வாடகை கொடுக்க வேண்டாம். எத்தனை நாளைக்கு அப்படின்னா ரைட்டுங்க, அந்த டெபாசிட் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வாடகை கொடுக்க வேண்டாம். இதுக்கு தான் சொல்றது கொடுத்து வச்சிருக்கிறது அப்படின்னு. அந்த மாதிரி தான் போன ஜென்மத்தில் நாம பண்ண கர்ம பலன்கள், அதன் பலனாக இந்த ஜென்மத்தில் சில சந்தோஷங்கள் சௌக்கியங்கள் இதையெல்லாம் அனுபவிப்பதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. எத்தனை நாள் அப்படின்னா மறுபடியும் இந்த வீட்டுக்கு போகிற போக்கியத்துக்கே வருவோமே. மூணு லட்ச ரூபா கொடுத்துட்டீங்க, அந்த ஹவுஸ் ஓனரும் எதுவும் கண்டுக்கல, ஒரு பத்து வருஷம் அந்த வீட்டில் இருந்துட்டீங்க. இந்த அதான் மூணு லட்சமா கொடுத்துட்டோமே வாடகை தான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த வாடகைக்கு அந்த மாதம் மாதம் பாஞ்சாயிரம் கொடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா, இதை சேர்த்து வைக்காம இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, பத்து வருஷம் கழிச்சு ஹவுஸ் ஓனர் வர்றார். என்னங்க நீங்கள் வந்து போகியத்துக்கு வந்து பத்து வருஷம் ஆகிப்போச்சு, அதே அதே மூணு லட்சம் தான் இருக்குது, இப்போ வாடகைலாம் என்ன போயிட்டு இருக்குது தெரியுமா டவுனில், அதனால் இந்த போகியம் அமௌண்ட்டை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். சரிங்க, மேலே ஒன்றா ஒரு ஒரு லட்சம். ஒரு லட்சமா? எந்த உலகத்தில் இருக்கீங்க? அது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்தது மூணு லட்சம், இன்னைக்கு தேதியில் பத்து லட்சம், ஏழு லட்சம் கொடுங்க. அப்படி கொடுக்கலன்னா கொடுக்கலன்னா என்ன பண்ணுறது, மூணு லட்சத்தை திருப்பி கொடுக்குறேன், அதுலேயும் அந்த வீட்டில் என்னென்னலாம் வந்து போயிருக்குது அப்படின்னு பார்க்கணும், அதெல்லாம் பிடிச்சின்னு திருப்பி கொடுப்பேன், ரோட்டுக்கு போ அப்படின்வான். அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கணும், அந்த பதினஞ்சாயிரம் மாத வாடகை அப்படின்றத ஒரு ஆர்டியில் இல்லை ஒரு எஸ்ஐபியில் இல்லை ஒரு கோல்டு இதில் இப்படி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னு சொன்னால் பத்து வருஷங்கள் கழித்து குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து மேபி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது லட்சமாக கூட ஆயிருக்கும். அப்போது அந்த ஹவுஸ் ஓனர் கேட்ட பத்து லட்ச ரூபாய் கொடுத்து விட்டு சரிங்க நான் இங்கே இருந்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இந்த உலகத்தில் நாம் போன ஜென்மத்தில் பண்ண கர்ம பலன்களால் நமக்கு சில சௌகரியங்கள் கிடைத்திருக்கின்றன அப்படின் போது சந்தோஷமாக நாம் இருந்துடக்கூடாது. அப்போ இனிமேலும் ஃபியூச்சருக்கு ஆர் அடுத்த ஜென்மத்துக்கு பிறவி என்று ஒன்று இருந்தால் முக்தி அடையாமல் போக போனால் அதற்கான புண்ணியங்களை கர்ம பலன்களை சேர்த்து வச்சுக்கணுமா வேணாமா? இப்போ இந்த பொறுக்க முடியாத துன்பம் உண்டாயிருக்குல்ல, இந்த மாதிரி துன்பத்துல இருக்கும்போது தர்மத்தாலும் நேர்மையாலும் அஹிம்சையாலும் பொறுமையினாலும் எந்த ஐஸ்வர்யத்தையும் அடைய முடியாது அப்படின்றா திரௌபதி. சொல்லிட்டு தர்மத்துக்காகத்தான் ராஜ்யம், தர்மத்துக்காகத்தான் இந்த உயிர் வாழ்வு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துட்டா பாருங்க. இப்போ ஆரம்பத்துல சௌனகர்கிட்ட யுதிஷ்டர் என்ன சொல்றாரு, நான் வந்து செல்வம் போயிடுச்சு ராஜ்யம் போயிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் செல்வத்தின் மேல இருக்க ஆசையினால இல்லை, என்னை நம்பி வந்திருக்காங்களே இவர்களெல்லாம் அதிதிகள், இவங்களை வந்து என்னால போஷிக்க முடியலையே, அதுக்கு என்கிட்ட எந்த விதமான ஆதாரமும் இல்லையேன்றதுக்காகத்தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்றாரு. அதைத்தான் இங்க திரௌபதி சொல்றா. அந்த ராஜ்யம் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்றது எதுக்காக? தர்மத்துக்காக. பதவி கையில இருந்தா தானே, அதிகாரம் கையில இருந்தா தானே தர்மத்தை நிலைநாட்ட முடியும். இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு மரவுரி தரிச்சிட்டு பாண்டவர்கள் திரௌபதியோட காட்டுக்கு வந்திருக்காங்களே, இங்க வந்து என்ன தர்மத்தை நிலைநாட்ட போறாங்க சொல்லுங்க? இதுதான் திரௌபதி கேள்வியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்த வாழ்கிறோமே இந்த வாழ்க்கை இதுவே எதுக்கு? தர்மத்துக்காகத்தான். ஆனா பீமார்ஜுனர்கள், மாத்ரி புத்திரர்கள், அதாவது நகுல சகாதேவன், அவங்களையும் என்னையும் நீங்க கைவிட்டுடுவீங்கன்னு நினைக்கிறேன். இவ சொல்றதோட அர்த்தம் என்னன்னா, தர்மம்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு பேசி பேசியே நீங்க மற்றவங்களெல்லாம் வந்து போனா போட்டோன்னு விட்டுருவீங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாள் திரௌபதி. ஒரு முக்கியமான கருத்து சொல்றா திரௌபதி. தர்மத்தை காப்பாற்றுபவர்களை, தர்மத்தை காப்பாற்றும் அரசர்களை தர்மம் காப்பாற்றும் அப்படின்னு பெரியவங்கெல்லாம் சொல்றாங்க. ஆனா உம்ம விஷயத்துல தர்மம் உங்களை காப்பாற்றாது போல் இருக்கின்றது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாள் திரௌபதி. இது வந்து நான் ஒரு குறும்படம் எடுத்திருந்தேன், அதுல வந்து இந்த விஷயத்தை வசனமா வச்சிருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கட்டம் மகாபாரதத்துல. திரௌபதி தான் கேட்கிறா, தர்மம் தர்மம் அப்படின்னு சொன்னமே, தர்மம் உங்களை காப்பாற்றியதா? தர்மத்தை காப்பாற்றுபவர்களை தர்மம் காப்பாற்றும்னு சொல்றாங்களே, ஆனா இங்க அது நடக்கல, நடக்கிற மாதிரியும் தெரியல. நீங்க தர்மம் தர்மம் அப்படின்னு இதையே பேசிட்டு சொந்த சகோதரர்கள், மனைவி எல்லாரையும் கூட நீங்க விட்டுடுவீங்க போல இருக்கு. தர்மம் தான் உங்க சிந்தனையில் உழல்கின்றது, அதை தவிர வேற ஏதும் இல்லை. ஆனாலும் அந்த தர்மம் உங்களை காப்பாற்றாது போல் இருக்கின்றது அப்படின்றான்.
ரெக்கமெண்டேஷனா? எந்த உலகத்தில் இருக்கீங்க? ரெண்டு ரூபா குத்தா இந்த வேலை எனக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு போகிறான் அவன்.
என்னது லஞ்சமா? உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சு போச்சு? ஏன் பையனா பிறந்துட்டு உனக்கு எப்படிடா இப்படிலாம் தோணுது?
உங்கள் பையனாக பிறந்த பாவத்துக்கு வேற எப்படி தோணும்?
வேணாண்டா தினேஷ், உனக்கு இருக்கிற அறிவுக்கும் திறமைக்கும் நல்ல வேலை கிடைக்கும்டா. லஞ்சம் கொடுத்துலாம் வேணாண்டா.
ம், இப்படி சொல்லி தான் நாலு வருஷமாக சும்மா உக்காண்ட்ருக்கேன்.
ரிட்டர்ன் வரப்போ கொடுத்த பணத்தெல்லாம் பேங்க்ல தானே போட்டு வச்சிருக்கீங்க, அதை கொடுத்தா தான் என்னவா? நீங்கள் ஒன்றும் சும்மா தர வேணாம், வேலைக்கு போனோடனே திருப்பி கொடுத்துருவேன்.
தினேஷா, அந்த பணம் எல்லாம் உனக்கு தாண்டா. நான் இருக்கிற வரைக்கும் பென்ஷன் வரும், அப்புறம் நான் போயிட்டா அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு நிலைமையில நீ அதை வச்சு பொழைச்சிக்கலாம் தாண்டா நான் தொடாமலே இருந்தேன். வேணா அந்த பணத்தெல்லாம் உங்ககிட்டயே தந்துடுறேன்டா, ஆனா லஞ்சமா கொடுக்க மட்டும் சம்மதிக்க மாட்டேன்.
நேர்மை நேர்மைன்னு இத்தனை வருஷமா நேர்மையாக காட்டிட்டு அழுதிங்களே, என்னத்தை கண்டீங்க? வீட்டில் ஒரு டிவி கூட கிடையாது. ஆமாம், உங்கள் நேர்மைனால என்ன பிரயோஜனம்?
இந்த கேள்வி இப்ப இல்லடா, யுகம் யுகமா இருக்குடா. மகாபாரதத்துல தர்மரை பார்த்து திரௌபதி இதே கேள்வி தான் கேட்டா. தர்மம் தர்மம்னு கட்டின்னு அழறீங்களே, அதனால என்ன பிரயோஜனம்? நாடு நகரம் சொத்து எல்லாத்தையும் இழந்துட்டு இப்படி காட்டுல அலையறோன்னு கேட்டா. அதுக்கு தர்மர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? எந்த ஒரு பிரயோஜனத்துக்காகவும் கடைப்பிடிக்கிறது தர்மம் இல்ல. மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தனும் தர்மத்தை கடைப்பிடிக்கணும். ஆனா அந்த கேள்வி இன்னும் கண்டினியூ ஆயின்தாண்டா இருக்கு.
சமமானவர்களையும் தாழ்ந்தவர்களையுமே வந்து நீங்க அவமரியாதை செய்ய மாட்டீர்கள். அப்படி இருக்கச்ச உங்களை விட சிறந்தவர்களை நீங்க ஏதாவது பண்ணிட போறீங்களா என்ன? ஒரு காலத்துல ராஜ்யத்துல இருந்தப்போ உங்களை நாடி வந்தவர்கள், அதிதிகள், பிராமணர்கள், இவங்களுக்கெல்லாம் தங்க பாத்திரத்துல உணவளித்தீர்கள். அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இது இல்லை அப்படின்ற நிலைமையே கிடையாது. எது கேட்டாலும் கொடுப்பதற்கு நம்மிடம் செல்வம் இருந்தது. இப்ப சொல்றா திரௌபதி, ஆனா அங்கு நான் ஒரு வேலைக்காரி போல் இருந்தேன், இவங்களுக்கெல்லாம் உணவளித்துக் கொண்டிருந்தேன். இங்கே இந்த காட்டுல இப்போ அதுக்கான வசதி இல்லை அப்படின்னும் போது சூரியதேவன் அந்த பாத்திரத்தை கொடுத்த பிறகு இதுல இருக்கிறத எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதற்கு பிறகு மிஞ்சினத்தான் நாம சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த வார்த்தை வந்து நம்ம பல வீடுகளில் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். கணவன் மனைவிக்குள்ள ஒரு தகராறு வருது அப்படின்னு சொன்னா அப்போ அந்த பெண்கள் என்ன தாக்குவதற்கான ஆயுதம் இது, அந்த பூரி கேட்டால் அதை சொல்லலை, வார்த்தைகள் பாயிண்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னா, ஆமா இந்த வீட்டில் எனக்கு என்ன இருக்குது, தினமும் உங்களுக்கு சோறு வடிச்சு கொட்டி உங்க துணியெல்லாம் துவச்சி போட்டு பத்து பாத்திரம் தேய்ச்சி ஒரு வேலைக்காரியா தானே இருக்கேன் அப்படின்னு வாங்க. இப்படித்தான் திரௌபதியும் சொல்றா போல இருக்கு. தங்க பாத்திரங்களில் உணவளித்தீர்கள் உங்களை நாடி வந்தவர்களுக்கு, ஆனா நாங்க ஒரு வேலைக்காரியா தானே இருக்கோம், இங்கேயும் அப்படித்தான் இருக்கேன் அப்படின்றத சொல்லாம சொல்றா திரௌபதி. எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த சூதுனால இவ்வளவு ஒரு சோதனைகள் வரும், கவலைகள் வரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாதா? அப்படி தெரிஞ்சும் எப்படி இந்த சூதுக்கு நீங்கள் சம்மதித்தீர்கள் அப்படின்னு கேட்கிறா திரௌபதி. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.